தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணையில் உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக சிபிஐ சரியாக விசாரிக்கவில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், இந்த வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன கருத்தை முன்வைத்தார்கள்?
தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை வந்து முடித்து வைத்து தேசிய மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் வந்து வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கினுடைய விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு ஏற்கனவே நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வுல கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்குல எதிர்மனுதாரராக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த துணை காவல் கண்காணிப்பாளர் லிங்க திருமாறன் தரப்புல மனித உரிமை ஆணைய சட்டத்தின்படி ஏற்கனவே முடிக்கப்பட்ட வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் மாநில மனித உரிமை ஆணையமும் நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையமும் விசாரிக்கும் வழக்கை மீண்டும் விசாரிக்க முடியும் என்று வாதிட்டார். அதற்கு வந்து மனுதாரர் தரப்புல மனித உரிமை ஆணையம் சட்டப்படி மனித உரிமை ஆணையங்கள் பிறப்பிக்கும் உத்தரவுகளை மறு ஆய்வு செய்ய முடியும் என்றும் அந்த வகையில் தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் தொடர்பான வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று அவர் வந்து உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் வந்து இந்த மக்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்றும் நடந்த சம்பவத்துக்கு எது இதுவரை எந்த அதிகாரிகளும் வருந்தவில்லை என்றும் ஏற்கனவே அந்த கண்டனத்தை பதிவு செய்தார்கள். துப்பாக்கி சூடு நடத்த உத்தரவிட்டது யார், யார் பொறுப்பேற்பார்கள் என்ற கேள்வியெல்லாம் முன்வைத்திருத்து இன்றைக்கு வந்து அது பதிலளிக்க உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில தான் இந்த வழக்கு இன்று நீதிபதி சென்ற அந்த அதே அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து நீதிபதிகள் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த காலத்துல பணியாற்றிய காவல்துறையினுடைய உள்ள அந்த அதிகாரிகளுடைய சொத்து விவரங்களை விசாரிக்க வேண்டும் என்றும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அறிக்கையை வந்து இரண்டு வாரத்துல தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வந்து நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சிபிஐயோட விசாரணை வந்து நியாயமான விசாரணை நடக்கவில்லை என்றும் ஒரு கடும் கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். எந்த அதிகாரியும் தவறு செய்யவில்லை என எப்படி அறிக்கை தாக்கல் செய்ய முடியும் என நீதிபதிகள் சிபிஐக்கு சராமரியாக கேள்வி எழுப்பினார்கள். இது குறித்து இரண்டு வாரத்திற்குள் உரிய பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
இந்த வழக்கு விசாரணையின் போது எதன் அடிப்படையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சிபிஐக்கு கண்டனங்கள் மற்றும் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள்? இது மட்டுமில்லாமல் சிபிஐ இந்த வழக்கில் வந்து ஒரு தலைபட்சமாக செயல்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிபிஐ தரப்பில் இருந்து இந்த வழக்கு விசாரணையின் போது முன்வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன?
சிபிஐ தரப்புல ஒரு ஒரு வாதம் என்ன முன்வைக்கப்பட்ட அதிகாரிகள் இதில் எதுவும் தவறு செய்யவில்லை என்றும் வழக்கு விசாரணை தாக்கல் கூடுதல் குற்றப்பத்திரிகை அங்கு தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் கீழமை நீதிமன்றம் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் அதற்கான கால அவகாசம் வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார்கள். ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணையில் வந்து கடும் அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள் தற்போது இன்றைக்கு வந்து இந்த விசாரணையின் போதுதான் சிபிஐ அந்த பதிலை வந்து அவர்கள் வந்து கடும் கண்டனத்தை பதிவு செய்தார்கள். விசாரணை சிபிஐ தொடர்ந்து கிட்டத்தட்ட பல ஆண்டு கணக்கில் இந்த விசாரணை வந்து தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை, இந்த விசாரணை முறையாக நடத்தப்படவில்லை என்ற அந்த கண்டனத்தை அவர்கள் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள்.
ரமேஷ்குமார், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.